ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒர்க்கு நம்ம வந்து எல்லாம் வந்து இதுக்கு மேலே இயற்கை சார்ந்த மூலிகை செடிகள், கீரைகள், காய்கறி, பழங்கள் எல்லாமே வைக்கலாம்னு சொல்லி எல்லாம் வீட்டை ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். நமக்கு கொஞ்சம் இந்த லேண்டு பிரச்சனையும் ஓரளவுக்கு சுமூகமாக முடிஞ்சிருக்குது. இருந்தாலும் இப்போ நம்ம வந்து லேண்டு வந்து பார்த்திங்கன்னா நான் விற்காமல் நமக்கு ஒரு பக்கமாக பிரச்சனை இல்லாமல் ஒதுக்கி விட்டாங்க. நமக்கு வந்து இதுக்கு மேலே பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்த முடியாது. இருக்கிற நிலத்தை பத்திரமா பாதுகாப்பு பண்ணி எங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்டு போயிட்டா ஓகே. அதனால் இப்போ வந்து அந்தாண்ட விற்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அக்காவுக்கும் எனக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா நிலத்தை வந்து மாற்றி கட்டமைச்சு கரை மண்டி விற்கிறாங்க. இப்போ அதனால பக்கத்தில் தான் எங்கள் பெரிய போட்டு வீடு. அங்கே நமக்கு அது எதுவும் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால் நமக்கு அந்த ஒரு பார்வை கீர்வை இல்லாமல் ஏன்னா அந்தாண்ட குழி நோண்டிட்டாங்கல்ல, அதனால் நமக்கு வாஸ்து வராது. நம்ம கட்டி மாசிட்டாங்கன்னா அது ஐங்க குழி, அவங்களுக்கு வாஸ்து வராமல் போயிடும், ஐங்காடு. இப்போ நமக்கு வந்து இந்தாண்ட அப்படியே தடுத்து நிறுத்திட்டு இதுமாரி எல்லாம் வந்து வேஸ்ட் நீர், பாத்ரூம் நீர் கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் வந்து எல்லாம் வந்து செடிகள், காய்கறி, கீரைகள் என்ன வைக்கலாம்னு சொல்லி பிளான் போட்டு எல்லாம் சுத்தம் பண்ணிகிட்ருக்குறேங்க. நம்ம பகுதி கொஞ்சம் கிராமம் தான் இருந்தாலும் எல்லாம் பிளாட் ஆகிட்டுருக்குது. இன்னொன்று நம்ம அத்தி தான் வந்து நம்ம நிலத்தோட முடியுது, விற்கிற நிலத்துக்கு போகுது. அது வந்து எங்கள் அம்மா எங்கள் அக்கா வந்து விற்று இங்கே எடுத்துக்குவாங்க. மீதி வந்து நமக்கு கிரையம் ஏற்றி மாற்றி கட்டமைச்சு வைக்கிறாங்க. மாற்றி நம்ம அவங்களுக்கு விட்டுற மாரி நமக்கு அந்த பிரச்சனை நிலத்தை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு நமக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் பிரச்சனையை முடிச்சு விட்ருக்குறாங்க. அதில் அத்தி வந்து நமக்கு இவ்வளோ தூரம் வளர்த்தி வேஸ்ட் ஆகிடுச்சு. அது கொஞ்சம் வருத்தம். நாட்டு கொய்யா, தென்னை எல்லாம் ஒரு 6 தென்னை மரம் பிடுங்கியாச்சு. அது ஒன்று வந்து காப்பு நல்லாகுது. மழை பெய்யும் போது பிடுங்கி இந்த இடத்துல வச்சிடணும், அந்த தென்னை மரத்தோட இந்த தென்னை மரம். ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி 2 தென்னை மரம் தான் இருக்கணுன்னாங்க வாஸ்து பிரகாரம். ஒரு தென்னை மரம் இருக்கக்கூடாதும்பாங்க. அதனால் அதை பிடுங்கி இங்கே வச்சிட்டிங்கன்னா நமக்கு கரெக்டாக போயிடும். வீடு வந்து நாளை பின்ன நம்ம வந்து ஃப்யூச்சரில் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சிட்டாங்கன்னா அந்த பக்கமும் நம்ம வடக்கு பார்த்த மாரி எல்லாம் நீட்டாக ரெடி பண்ணி ஆஃபீஸ் ரூம்லாம் வந்து நல்லா பக்காவாக பண்ணலாம்னு சொல்லி பிளான் போட்டிருக்குறேங்க. இப்போ வந்து சுத்தம் பண்ணுற ப்ராசஸ் போயிட்டுருக்குது. அதேமாரி கோழிங்க எல்லாத்தையும் கொஞ்சம் இப்போ விற்கணும். ஏன்னா எல்லாம் செடிகள்லாம் போட்டு நாஸ்தம் பண்ணுதுங்க. விற்றுட்டுங்கன்னா கொஞ்சம் ஒரு 6 மாதம் எல்லாம் செடிகள் கொஞ்சம் ஹைட் ஏறிடுச்சுன்னா அதுக்கு மேலே வந்து கோழி டிஸ்டர்ப் பண்ணாது எதுவுமே. இதுதான் நம்ம வீடு. இது பழைய வீடு, அம்மா அப்பா இருக்கிற வீடு, அது நம்ம இருக்கிற வீடு. பாருங்கள், 2 முருங்கை மரம் தானே வச்சுருப்பேன். நல்லா இதுக்கு மேலே தான் ஏதோ போர் போட்டு கொஞ்சம் பணம் காசு சேர்த்தி இங்கணும். ஏன்னா நமக்கு கிணத்துக்கு போகிறதுக்குலாம் அதுக்கு மேலே தடம் இல்லை. அதனால் வந்து அதை பற்றி நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம பொழப்பதுக்கு மேலே நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். ஓகே, நமக்கு இதே தலைக்கு மேலே 30 சென்ட் இருக்குது. இன்னும் ஃப்யூச்சரில் அதை தாத்தா பாட்டி பிரச்சனை எல்லாம் பொது நிலம்ப முடியும் போது அது இன்னும் கொஞ்சம் வரும். அதெல்லாம் அது அப்பி காலம் பார்த்துக்கலாம். நம்ம பிள்ளைங்க காலத்தில் தான் அது முடியும். அதெல்லாம் அத்தை மாதிரி பிரச்சனை இதுமாரிலாம் இருக்குது. அதனால் இப்போதைக்கு நமக்கு பிரிஞ்ச அப்பா நிலத்தில் நமக்கு வந்து வில்லங்கம் இல்லாமல் நம்ம வந்து இதுக்கு மேலே இயற்கை சார்ந்த காய்கறி, கீரைகள், மூலிகைலாம் வைக்க போகிறாங்க. குறிப்பாக காய்கறிங்க, சந்தைக்கு நம்ம வந்து காசு இல்லை செலவு பண்ணுறதுக்கு. எல்லாமே ஹைப்ரிட் காய்கறி நம்ம இடத்துல நம்ம வந்து இதெல்லாம் பாருங்கள், மண்புழு உரம் போடுறதுக்காக அந்த தொட்டி கட்டி வச்சுருக்குறேங்க. இதிலெல்லாம் வேஸ்ட் குப்பை போட்டு மண்புழு உரம் ரெடி பண்ணி ஆடு 2 அக்கா வாங்கி விட்டுருக்குது. அதில் வந்து ஆட்டு சாணம், கோழி சாணம் இதெல்லாம் போட்டு இயற்கை உரம் ரெடி பண்ணி இதெல்லாமே ஃபுல்லாக இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து மேலே லைன் போகிறதுனால மரம் வைக்க முடியாது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் காய்கறி தான் வைக்கலான்ட்டு பிளான் போட்டிருக்கிறேன். நம்ம வீட்டுக்கு தேவையானது மீதி வேணுமா சேல் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கிளைமேட்டுங்க, சூப்பராக இருக்குது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் எவ்வளோ தாழ்ந்து போயாச்சு. நம்ம வந்து ஒரு ஏக்கராவுக்கு பக்கமாகவே நம்ம பொழக்காட்டி இல்லாமல் விட்டுட்டாங்க, போகிறதுக்கு வழி இல்லாமல். அவங்களே போனாலும் அதை பற்றி நமக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா நமக்கு இருக்கிறது தலைக்கு மேலே. இதை நம்ம இத்தனை வருஷமாக 10 வருஷமாக எதுவுமே பண்ணாமல் பிடிக்காமல் இருந்தங்க. இதுக்கு மேலே ஒரு செடி வச்சு பக்காவாக பண்ண போகிறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நம்ம அடுத்த அப்டேட் வீடியோவில் சந்திக்கிறேன். ஏன்னா இது எல்லாமே இந்த தகரத்தை எடுத்து இது எல்லாமே அப்படியே வச்சு தடுத்து நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. தொட்டி பாருங்கள், தொட்டியில் வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்குது. இன்னும் ஒரு பேரல் வாங்கி இது மேலே வச்சிட்டோங்கன்னு வச்சுங்களேன், நல்லா சொட்டு நீர் பாசனம் ரெடி பண்ணாவே நமக்கு தண்ணி போதுமானது. தண்ணிலாம் பாருங்கள், சும்மா கண்ணாடியாட்டம் இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு மேலே நம்ம சைடு தகரம் எல்லாத்தையும் எடுத்து கட்டிட்டிங்கன்னா பாதுகாப்பாக இருக்கும். நம்ம எங்கேனாச்சும் வெளியே சேவை அது இதுன்னு சொல்லி போயிட்டாலும் அல்லது வேலைக்கு போயிட்டாலும் நமக்கு வந்து வீட்டில் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அதெல்லாம் சுத்தம் பண்ணணும். அது வந்து பெலா மரம் வச்சுருக்குறேங்க. இது எல்லாமே சுத்தம் பண்ணி இந்த பக்கம் எல்லாமே செடி வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இங்கே ஒரு பேரலில் தண்ணி இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இப்போ தண்ணியை வச்சு பாதுகாப்பு பண்ணி நம்ம மழைநீர் ரெடி பண்ணி பண்ணோம். அதேமாரி இந்த ஓடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓடு அந்த ஓடு எல்லாத்தையும் இந்த மழைநீர் சேகரிப்பு ரெடி பண்ணி அப்படியே கொண்டு வந்து இங்கே ஒரு பேரல் வச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக நப்பிட்டிங்கன்னா அதுவும் நமக்கு தண்ணி கட்டுப்படி ஆகும். அப்படியே நீட்டாக ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லாமே இது பாத்ரூமு எல்லாத்தையும் பாத்ரூமையும் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். வீடு எல்லாமே பக்காவாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் அம்மா நல்லா சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒன்று இழந்தால் தான் ஒன்று பெற முடியுங்கிற மாதிரி 1008 நிம்மதி கெட்டு உடம்புல வெண்புள்ளி பரவ விட்டு சத்து ஃபுல்லாக 15 கிலோவுக்கு மேலே லாஸ் ஆகிட்டேன் நான் ஒரு 6 மாதமாக ஃபைட் போட்டு போட்டு. அதனால் ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சு. பணங்காட்சியில் எனக்கு பிரச்சனை முடியல, ஆனால் லேண்டு பிரச்சனை முடிஞ்சிருச்சு. பணங்காட்சி வந்து அது அம்மாவுக்கோ அக்காவுக்கோ தான் அந்த லைன் போகும். அதில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. நமக்கு இருக்கிறது இந்த வீடு, இந்த வீடு ஃபுல்லாக வந்துருச்சு. லேண்டு அம்மா வந்து இந்த வீட்டில் எப்பயும் பல பேர் இருப்பாங்க. அது அவங்களுக்கு தான் இருக்கிற வரைக்கும். ஆனால் நிலம் மட்டும் நம்ம வந்து எல்லாம் மாற்றிங்க. முன்ன வந்து பொது வீடாக இருந்துச்சு. நாளைக்கு இன்றைக்கி சித்தப்பாக்கு பெரியம்மாக்கு பிரச்சனை இல்லைங்கும் போது நாளைக்கு அண்ணன் தம்பிக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையுமே சுமூகமாக முடிச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் பார்வையை தடுக்கிறதுக்காக பண்ணியிருந்தாங்க. அது நம்ம வந்து இந்த தகரத்தெல்லாம் எடுத்து அப்படியே நெட்டாக கட்டிட்டாங்கன்னா நமக்கு அதுக்கு மேலே பிரச்சனை இல்லை, எந்த பார்வையும் இருக்காது, பாதுகாப்பாகவும் இருக்கும். ஆடு திருட மாட்டாங்க. ஏன்னா ஆடு வளர்த்தனா டக்குன்னு ரோடு நமக்கு அங்கேயே ரோடா டக்குன்னு வந்து விபத்தில் ஒரு டைம் 2 ஆடு நம்ம கட்டி போட்டு வச்சுருந்தோங்க. டக்குன்னு அறுத்து அந்த கத்தி எடுத்துகிட்டு வந்தாங்க. கவத்தை அறுத்து வண்டியில் உட்கார வச்சு சர்ருன்னு பறந்துட்டாங்க. நாமளும் துரத்திட்டே போகிறாங்க வண்டி எடுத்துக்கிட்டு. டக்குன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு எந்த காட்டுக்குள்ளே போனாங்களே தெரியல, கண்டுபிடிக்க முடியல. அது இல்லாமல் நைட் டைமே கத்தி வச்சுக்கிறானுங்க. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கேஸுக்கு போனால் அதுக்கு பணம் கட்டி நம்ம அந்த ஆடு வாங்கத்தான் சரின்ட்டு விட்டாச்சு.
அதுமாரி இருக்குது. இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம ரோட்டோரம் கேட்டு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அதேமாரி ஃப்யூச்சரில் எல்லாம் சிசிடிவி கேமரா இதெல்லாம் வந்து பண்ணிட்டாங்கன்னா ஓகே. ஆட்டு பண்ணை கோழி பண்ணையும் நம்ம அப்படியே வச்சுக்கிட்டு இயற்கை சார்ந்த செடிகளையும் வச்சுக்கிட்டு அப்படியே ஓரளவுக்கு இதை வச்சு நம்ம பொழைச்சிக்கலாம் ஆர்கானிக்காகவே. என்னெல்லாம் கொஞ்சம் இங்கே அப்படி நிலம் வாங்குறீங்க, எப்படி கம்பெனி கட்டுறாங்களா இல்லை வீடு கட்டுறாங்களா என்னன்னு தெரில. அந்த நிலம் ஒரு 8 சென்ட் பக்கமாக வந்து சேலுக்கு இருக்குது. அதேமாரி அந்தாண்டியும் பிளாட் ஆயிடுச்சு. அது அந்தாண்ட ஃபுல்லாக முள்ளுகளாக இருக்கிற முள் காடாக இருக்குது பாருங்க, சீமலாக முள், அதெல்லாம் ஃப்யூச்சரில் என்னாச்சும் பிளாட்டாக ஆகும். அது ஒரு 4 ஏக்கரா பக்கமாக இருக்குது. இதாங்க நம்ம ஊர் பஸ்ஸு 69. இதுதான் இந்த பஸ்ஸு தான் நீங்கள் நம்மளை தேடி வரணும்னா.